Sairam. ஒரு சாய்ராமுடைய சந்தேகம், என்னுடைய குடும்ப விஷயத்தை என்னுடைய உறவுகள் கிட்ட நான் சொன்னேன், அவங்க எனக்கு ஆறுதலாக இருப்பாங்க, எனக்கு உதவிகள் செய்வாங்க அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பில் நான் பல விஷயங்களை சொன்னேன். ஆனால் மனசாட்சியே இல்லாமல் என்ன எல்லா இடத்துலையும் தாழ்த்துறதும், என்ன ஒரு வேலைக்காரி போல பாவிக்கிறதும், என் வாழ்க்கையில் ஏண்டா நீ எல்லாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்க அப்படின்ற ஒரு கேள்வியை எழுப்புற அளவுக்கு என்ன வழி நடத்துகிறாங்க. ஏன் மனுஷங்கள்லாம் இப்படி இருக்காங்க? ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க ஆறுதல் கொடுத்தாதானே வாழ்க்கை நல்லா இருக்கும். அந்த எண்ணத்தின் அடிப்படையில் தானே நம்ம வாழணும். அப்போ மனுஷங்க மேலே நம்பிக்கை வைக்கக்கூடாதா? மனுஷங்க அவ்வளோ மோசமானவங்களா? எனக்கு இதை பற்றி ஒரு புரிதல் வேணும் அப்படின்னு ஒரு சாய்ராம் வந்து கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு உரிய பதில் தான் இந்த பதிவு. என்றைக்குமே ஒரு விஷயத்த முடிவு பண்ணிக்கோங்க, இந்த உலகம் என்ன எதிர்பார்க்குது அப்படின்னா உங்க பலகீனத்தை எதிர்பார்க்குது. நீங்க எப்படிப்பட்டவங்க அப்படின்னு தெரிஞ்சுக்க விருப்பம் அதிகமாக இருக்கு. அப்ப நீங்களா வந்து பல விஷயத்த அவங்க கிட்ட சொல்லும்போது அது அவங்களுக்கு ரொம்ப வசதியா இருக்குது. உங்க பலகீனத்தை பயன்படுத்தி உங்களை அடிமையாக்கணும் அப்படின்ற விருப்பம் இங்க பல மனுஷங்களுக்கு இருக்குது. யாருக்கிட்ட இருந்தும் உண்மை இல்லைன்றது 100க்கு 100 உண்மை. அன்னைக்கு இருந்த உலகம் வேற, இன்னைக்கு இருக்கிற உலகம் வேற, நாளைக்கு இருக்க போற உலகமும் வேற. அதனால நாம அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம வாழ்க்கையில எல்லா விஷயத்தையும் கொண்டு போகணும்.
கடவுள் ஒருத்தரே நிரந்தரமானவர். கடவுள்கிட்ட உங்களுடைய அழுகைகளை நீங்கள் தாராளமாக சொல்லலாம். கடவுள்கிட்ட நீங்கள் அந்த அழுகையோட சொல்லும்போது உங்கள் மனசு ஆறுதல் அடையுது. அடுத்தது உங்கள் மனசில் ஒரு தெளிவும் பிறக்கும். சில பேருக்கு மனசில் தெளிவு இருக்காது, சில பேருக்கு மட்டும்தான் தெளிவு இருக்கும். நம்மளோட நம்பிக்கை கடவுள் மேலே வச்சிருக்கிறத பொறுத்து அழுததுக்கு அப்புறம் ஒரு தெளிவு கிடைக்கும். நம்பிக்கை இல்லைன்னா அழுததுக்கு அப்புறம் நம்ம மறுபடியும் பலகீனமாவோம். கடவுளோட நம்பிக்கை இருக்கிறவங்க ஒரு தடவை அழுதுட்டாங்கன்னா மறுபடியும் அழமாட்டாங்க. அதே போல தன்னுடைய எந்த ஒரு விஷயத்தையும் எந்த மனுஷன்கிட்டையும் சொல்லவும் மாட்டாங்க. ஏன்னா இவங்க கடவுள் மேல நம்பிக்கை இருக்கிறதால எல்லா விஷயத்தையும் கடவுள்கிட்ட ஒப்படைச்சிடுவாங்க. அப்போ உங்களோட பலகீனத்தை மற்றவங்க கிட்ட சொல்லும்போது நீங்க மீண்டும் மீண்டும் வெக்கப்படணும், மீண்டும் மீண்டும் தலைக்குனிவு ஏற்படுத்தும். நம்ம சொல்லும் போது இருக்கக்கூடிய ஒரு ஆறுதல் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் கிடைக்கிற அமைதி நிரந்தரமாக இருக்காது. திரும்ப திரும்ப அவங்க உங்களை பார்க்கும் போதெல்லாம் அதே பார்வையில் பார்ப்பாங்க. நீங்கள் என்ன பண்ணாலும் உங்களை மதிக்க மாட்டாங்க. நம்ம மனசு எப்படிப்பட்டதுன்னா, அடுத்தவங்க மதிக்கணும், அடுத்தவங்களை நம்மளை தட்டி கொடுக்கணும், நீ சிறப்பாக எல்லா விஷயத்தையும் செய்கிறியே அது எப்படி அப்படின்னு சொல்லி புகழணும்னு எல்லோருடைய மனசுலையும் அந்த ஏக்கங்கள் இருக்கத்தான் செய்யுது. பட் அதை தாண்டணும். அதை தாண்டும் போது தான் உங்கள் வாழ்க்கையில் பலவிதமான நல்ல விஷயங்களும் உங்களுக்கு நடக்கும். உங்களுடைய ஒரு ஒரு விஷயத்தை யோசிச்சு பாருங்க. உங்கள் லைஃப்பில் நீங்கள் இதுக்கு முன்னாடி எந்தெந்த வழிகளை நீங்கள் போனீங்க, என்னென்ன விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு நடந்தது, அதில் நீங்கள் கற்றுக்கிட்ட அனுபவம் எப்படி, உங்கள் வாழ்க்கையில் இனி நடக்க போவது என்ன, இது எல்லாத்தையும் நம்ம அனுபவத்தின் மூலமாக கற்றுக்கலாம். அப்போது அனுபவம் இருந்தும் அதை நாம் பயன்படுத்திக்கல. இதுக்கு முன்னாடியும் நீங்கள் சில விஷயத்த உங்கள் உறவுகள் கிட்ட, உங்கள் நண்பர்கள் கிட்ட சொன்னீங்க.
சரி, அப்போ சொன்னதுக்கு அவங்க உங்கள் வாழ்க்கையை உயர்த்தினாங்களா? இல்லை உங்கள் வாழ்க்கைக்கு உதவி தான் கிடைச்சிதா? ஸோ உயர்த்தவும் இல்லை, உதவியும் கிடைக்கல, ஆறுதலும் கிடைக்கல. அந்த அனுபவத்தை நீங்கள் ஏன் மறக்கணும்? ஸோ மறக்காமல் இருந்திருந்திருக்கலாமே, மறந்தோம். அப்போ திரும்ப திரும்ப அதே விஷயத்தை ஏன் கையில் எடுக்கணும்? அப்போ அனுபவத்தை குழி தோண்டி புதைச்சிட்டிங்களா? புதைச்ச அனுபவத்தை மறுபடியும் வெளியில் எடுங்க. இப்பயும் ஒன்றும் கெட்டு போகலை, காலம் இருக்கு, காலம் இருக்குது. எதுக்கும் மோசம் போக வேண்டிய அவசியமே இல்லை. இப்போ நீங்கள் நினைச்சா கூட அத்தனையும் சரி பண்ணலாம். ஏன்னா நீங்கள் சாயப்பாவோட குழந்தைங்கள். உங்களுக்கு இல்லாத அனுபவம் மற்றவர்களுக்கு இல்லை. அனுபவத்தை மறந்தோம், மற்றவர்களுக்கு அனுபவமே கிடைக்கல. ஸோ கிடைக்காதவங்களுக்கு மறுபடியும் லைஃப்பை லீட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஆனால் கிடைச்சவங்களுக்கு மறுபடியும் லைஃப்பை லீட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஸோ இனி குறைகளை யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன். பாயிண்ட் நம்பர் 1, யாராவது என்ன அன்னைக்கு அந்த பிரச்சனை தீர்ந்துடுச்சா அப்படின்னு கேட்டால், ஆமாம் தீர்ந்துடுச்சு, இப்போ எவ்வளவோ பரவாயில்ல, என்ன நான் சரி பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லுங்க. அதிகமாக பேசக்கூடாது. அதாவது வீட்டில் உட்கார வச்சு டீயை வச்சு என் வீட்டில் இந்த மாதிரி பிரச்சனை அந்த மாதிரி பிரச்சனை, கணவர் ரொம்ப தண்ணி அடிக்கிறாரு, கணவர் வந்து மற்ற பொண்ணுங்க தொடர்புல இருக்காரு அப்படி இப்படின்னு சொல்லி நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய எந்த விதமான நல்லதையும் கெட்டதையும் பேசக்கூடாது. உங்களுடைய வாய்கள் கட்டப்பட்டு உள்ளது இன்று முதல். ஏன் கட்டப்பட்டதுன்னா, இந்த வாயால தான் நம்ம கெட்டு போகிறோம். இந்த வாயால தான் இத்தனை பிரச்சனைகளையும் நம்ம சந்திக்கிறோம். ஸோ அதனால உங்க வாய்கள் கட்டப்பட்டது இன்று முதல். நம்ம ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு அடிப்படையான ஒரு செயல்முறையை நம்ம கொடுக்குறோம். இதுக்கு ஒரு செயல்முறை கொடுக்கலாமா? தினமும் ஒரு 15 நிமிஷம், தினமும் 15 நிமிஷம் இது பண்ணுறதால மனசு நினைக்கணும். உங்கள் வாயில் ஒரு துண்டு இருக்கும் இல்லையா, அந்த துண்டை வந்து இறுக்கமாக கட்டிக்கோங்க. ஒரு 15 நிமிஷம் கட்டிக்கிட்டு கண்களை மூடி தியானத்தில் உட்காருங்க.
ஏன்னா உங்கள் வாய்கள் கட்டப்பட்டதுன்றத உங்கள் மனசு ஆதாரபூர்வமாக நினைக்கணும். இது மூட நம்பிக்கை கிடையாது. இதை வந்து உடனே சில பேர் சொல்லுவாங்க, என்ன அன்பே சாயில மூட நம்பிக்கையெல்லாம் பேசுகிறீங்க அப்படின்னு. இது மூட நம்பிக்கை சத்தியமாக கிடையாது. ஏன்னா நம்ம மனசில் சில விஷயங்களை அது ஆழமாக புரிஞ்சுக்கணுன்னா அதற்கு உரிய பாடத்தை கொடுக்கணும், அதற்காகத்தான். ஸோ தினமும் 15 நிமிஷம் உங்கள் வாய்கள் கட்டப்பட வேண்டும். கட்டப்பட்டு கண்களை மூடிய நிலையில் இருங்க. இல்லையா அப்படிலாம் எனக்கு இருக்க முடியாது அப்படின்னா 15 நிமிஷம் வாய்கள் கட்டப்பட்டு இருந்தால் போதும். நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலை பாருங்கள். என்னைக்கு உங்களோட பேச்சு குறையுதோ அன்னைக்கு அந்த கட்டு, அதுக்கப்புறம் அந்த கட்டுகளை கட்ட வேண்டாம். ஆனால் தினமும் 15 நிமிஷம் உங்கள் வாய்கள் கட்டப்பட வேண்டும். நம்பி செய்கிறவங்களுக்கு கண்டிப்பாக பலன் இருக்கும். வாய் கட்டினா மட்டும் பேசாமல் இருந்துருவோமா அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது உங்கள் விருப்பம். எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன், ரொம்ப சிம்பிளாக தான் நான் சொல்கிறேன். செஞ்சு பாருங்கள், ரிசல்ட்டு நல்லாயிருக்கும். ஸோ நம்ம குடும்பத்தை பற்றி ஏன் மற்றவங்க கிட்ட நம்ம ஷேர் பண்ணணும், அவசியமே இல்லைல்ல. ஸோ பெருமையாகவும் பேச வேண்டாம், நம்ம குடும்பத்தை தாழ்த்தையும் பேச வேண்டாம். ஸோ நாம் பாட்டுக்கும் நம்ம அழகான அற்புதமான வழியில் நாம் போவோம். ஒரு பெரிய சந்தோஷமான வாழ்க்கையை நம்ம வாழ்வோம்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.